பெருவெளி ரகசியம் பார்க்கும் அனைத்து ஆன்மநேய உறவுகளுக்கும் வணக்கம். இன்னைக்கு பல மனிதர்கள் அனைத்து சுதந்திரத்தையும் பெற்று போன போன சுதந்திரத்தோடு வாழ்கிறாங்க. சிலர் துன்பப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, சிலர் அந்த துன்பத்துலேருந்து மீண்டும் வந்துடுறாங்க, சிலர் முன்னேறியும் இருக்காங்க. ஆனால் இப்படி மூன்று நிலையில் மக்கள் இருந்தாலும் அவர்களுக்கும் துரதிருஷ்டவசமாக சில காரணங்களால் ஒரு மின்சாரம் தாக்கியோ ஒரு விபத்து ஏற்பட்டோ மேலும் சில இடர்களாலும் அசம்பாவிதங்கள் நடக்கிறது. இந்த அகால மரணம் நமக்கு எதனால் ஏற்படுகிறதுன்னு தெரிஞ்சிக்க தான் நம்ம புகழேந்திக்கிட்ட வந்தோங்க. சொல்லுங்கள் புகழேந்தி.
இந்த இப்போ நீங்கள் கேட்ட கேள்வியை பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக, சில நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக நமது ஞானிகள், முக்கியமாக சிவவாக்கியர் என்ற ஒரு சித்தர் நம் மக்கள் மீது இந்த கேள்வியை எழுப்பியிருக்காரு.
ம். ஆ. ம்.
இப்போ நம்ம பொதுவாக என்ன பண்ணுவோம், நம்ம வாழணும்னா ஒரு வீடு கட்டுவோம், ஒரு கதவு போடுவோம், அதெல்லாம் வாழணும்னு வச்சு நம்ம குடியிருப்போம், நம்ம அகால மரணம் வந்துடுது.
ஆ சொல்லுங்க. ஆ. ஆமாம்.
சிவவாக்கியர் சித்தர் கேட்கிறார் நம்மள்ட்ட ஒரு பாடல் மூலயமா, நீல வீடு கட்டுவீர் நெடுங்கதவை சாத்துவீர் வாழ வேண்டும் என்றிலோ மகிழ்ந்திருந்த மாந்தரே காலன் ஓலை வந்தபோது கைகலந்து நின்றிடும்.
ஆ.
அப்ப நீ பெரிய வீடு கட்டி கதவுலாம் போட்டு வாழணும் தானே நீங்க நினைக்கிறீங்க, உங்களுக்கு அந்த மரணம் வந்து எப்படி வருது, அகால மரணம் முக்கியமா எப்படி வருது நீங்க சிந்திக்கிறீங்களான்னு சொல்லி கேட்கிறாரு.
ம். ஆமாம். ஆமாம்.
சரிங்களா?
அப்போ இந்த அகால மரணத்தை தடுக்கிறதுக்கு எதுவுமே வழி இல்லையா?
அது இதை சொன்னா யாரும் கேட்க மாட்டாங்க ஞானவேல். நம்ம இதை சொல்லவே வேணாம், அப்படியே விட்டுடலாம்னு நினைக்கிறேன் நான்.
இல்லை சொல்லுங்கள் புகழேந்தி, கேட்போம் என்னதான் இருக்குன்னு
இதை சொன்னா ஏற்றுப்பாங்களா ஏற்றுக்கொள்ள மாட்டாங்களான்னு தெரியாது, இருந்தாலும் நம்ம சொல்லுவோம்.
சொல்லுங்கள். நம்ம கடமை.
அதாவது புலால் என்கிற மாமிச உணவு சாப்பிடுவதால் தான் அகால மரணம் ஏற்படுகிறது. இதை யாரா ஏத்துப்பாங்களா?
யாரும் ஏற்றுமா? புலால் உணவு சாப்பிட்டாதான் சத்துன்றாங்களே எல்லாருமே.
மாமிசம் சாப்பிட்டாதான் சத்துன்றாங்களா? அதுக்கு தான் நான் சொன்னேன், சரி வேணாம் விட்டுடலான்னு சொன்னேன்.
ஆ.
எங்கே கேட்குறீங்க நீங்கள்?
எங்கே கேட்கறது? ம்.
இப்போ அவசியம் வந்து இதை விலைக்கு சொல்லணும்னு வச்சுக்கிங்களா.
ஆ.
இப்போ உலக பொதுமறை தந்த நம் தமிழ் பிதாமகம் திருவள்ளுவர் பெருந்தகை, அவர் ஏதாவது பொய்யா திருக்குறளை எழுதி வச்சிருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
ஆமாம். அவர் ஏன் போய் சொல்ல போகிறாரு?
அவர் ஒருவேளை பொய் சொல்லியிருந்தா இத்தனை ஆண்டு காலம் அந்த திருக்குறள் இந்த மண்ணில் நிலைக்காது.
ஆமாம், அதே தான்.
அது சத்தியத்தின் நூல், அறத்தின் நூல். சரிங்களா?
ஆமாம்.
அப்ப திருவள்ளுவர் பொய் கூற மாட்டார். அந்த நூலில் செல் சொல்லப்பட்ட செய்தி உண்மைன்னு நினைக்கிறீங்க.
அவர் ஆமாம், உண்மைதான்.
திருவள்ளுவர் சொல்றாங்க, அகால மரணம் எதனால் நமக்கு ஏற்படுகிறதுன்னு.
ம்.
கொல்லாமை மேற்கொண்டு ஒழுகுவான் வாழ்நாள் மேல் செல்லாது உயிர் உண்ணும் கூற்று.
ம்.
ஒருவன் தன்னுடைய வாழ்நாளில் எவன் கொல்லாமையை பின்பற்றுகின்றானோ அவன் வாழும் காலத்தில் அவன் உயிரை பிடிக்க கூற்றுவன் வரமாட்டான்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்றாங்க.
சரி.
இதை திருவள்ளுவர் மட்டும்தான் சொல்றாரா கேட்டா கிடையாது.
ஆ.
நம்ம திருமூல பெருமான் அவர் சொல்றாங்க, பொல்லா புலாலை நுகரும் புலையரை எல்லோரும் காண இயமன் தன் செல்லாக நரகத்தில் மல்லாக்க தள்ளி முறிச்சி வைப்பாங்கன்னு சொல்லி பாடுறாரு பல இடத்துல.
ஆ. ஆ.
கொண்டிலார கொலை சொல்லி தீண்டினார், திண்டிலார தென சொல்லி தண்டித்தார், பன்றியாய் படியில் கிடந்து ஏழு நரகு ஊன்றுவார் அரண் மீது ஆணையே. இப்படி பல பாடல திருமூலர் பேசுறாங்க. நம்ம சமயக்குறவர்களில் நால்வரில் ஒருவரான நம்ம திருநாவுக்கரசர் சொல்றாங்க, மலையார் மடந்ததை மனத்தன்ன வானோர் மகுடம் மன்னி நிலையாய் இருப்பன நின்றோர் மதிப்பன நீர் நிலத்து புலையாடு புண்மை தவிர்ப்பன அலையார் புனல் பொன்னி சூழ்ந்த ஐயாரின் அடித்தளமேன்னு சொல்றாங்க.
ஆமா. ம். ஆ.
இவரு மட்டும் தான் சொல்றாங்க கேட்டா, நம்மளுடைய தமிழ் ஞானிகள் முக்கியமா பத்திரகிரியா சொல்றாங்க, மண்ணுயிரை கொன்று தின்று உழலாமல் தன்னுயிர் போல் எண்ணி தவம் முடிப்பது எக்காலம் சொல்றாங்க.
ம். ஆ.
நம் தாயுமான சுவாமிகள் கொல்லா விரதம் குவலயமெல்லாம் ஓங்க எல்லோருக்கும் சொல்வது என் இச்சை பராபரமே, கொல்லா விரதம் கொண்டோரே நல்லவர் மற்றோர் யாரோ அரியன் பராபரமேன்னு சொல்றாரு.
ம். ம். ஆ.
அப்ப இவங்க எல்லாருமே சொன்னாங்க நம்ம கிட்ட வந்து இதெல்லாம் வேணாம்னு சொல்றாங்கன்னா இது எவ்வளவு பெரிய ஆபத்து மிக்க உணவா இருக்குன்னு நம்ம சிந்திச்சு பார்க்கணும். இப்ப இவங்கெல்லாம் சொல்லி நம்ம கேட்கணும் இல்லைங்களா?
ஆமா. கண்டிப்பா கேட்டு தான் ஆகணும்.
ஆமா. அப்ப இவங்க பொய் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது.
ஆனா, சிலர் என்ன சொல்றாங்க, தங்களது மதத்துக்கும், சமயத்திற்கும் புலால் உணவு சம்மதம்னு சொல்லி வாதம் பண்றாங்க.
ம்.
அது எப்படி?
அதாவது எந்த சமயம் எந்த மதம் புலாலை நீங்க ஆதரிச்சுன்னு சொல்றீங்க?
ஆ. அதாவது இந்து மதத்தில தீபாவளி, பொங்கல்னா மனிதர்கள் சாப்பிட்றோம்.
ம்.
அப்புறம் கிறிஸ்டின் கிறிஸ்மஸ்ல பிரியாணி பண்றாங்க.
ம்.
ரம்ஜான்ல.
ரம்ஜான்ல இஸ்லாமியர்கள் பண்றாங்க.
ஆமா. ரம்ஜான்ல இஸ்லாமியர் போறாங்க.
ம் ம்.
இப்படி எல்லாரும் அத பின்பற்றின்னு தானே இருக்காங்க.
சரி, இப்ப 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 இஸ்லாம் மார்க்கத்தை பத்தி சொல்றீங்க.
ஆமா.
நபிகள் நாயகம் அவர்கள் மெக்காவில் யாரும் ரத்தம் சிந்தவோ மரத்தை வெட்டவோ உயிரை கொல்லவோ கூடாது என்று கட்டளையை பிறப்பித்தார்.
ம். ஆ. ஆ.
அவர் மெக்காவின் வெற்றியின் போது யாரையும் பழி தீர்க்கவும் இல்லை, பழி தீர்க்க அவர் அனுமதிக்கவும் இல்லை.
ஆ. ம்.
மெக்காவை அவர் புனித நகரமாக அறிவித்தார்.
ஆ.
இப்படிப்பட்டவர் புலால் உணவை ஆதரிச்சுப்பாரு நம்ம வந்து நினைக்க கூடாது.
ஆ.
இஸ்லாமியர்களின் புனித நூலான திருக்குரான் சொல்லுது, நீ நீ பலி கொடுக்கும் இரத்தத்தையும் தசையையும் அல்லாஹ் விரும்பவில்லை, அவர் உன் நம்பிக்கையை பெரிதும் எதிர்பார்க்கிறார்னு வந்து திருக்குரான் நமக்கு சொல்லுது.
ஆ. ஆ. ம்.
மேலும் இன்னொரு இடத்துல திருக்குரான் சொல்லுது, பூமியில் வாழும் எந்த உயிரினமானாலும் தமது இறக்கையால் பறந்து செல்லும் எந்த பறவையானாலும் அவை உங்களை போன்ற சமுதாயங்களை என்கிறார் நபிகள் நாயகம்.
ம். ஆ. ம்.
சரிங்களா? இதையும் தாண்டி இப்ப கிறிஸ்துவ மதத்துல அவங்க கிறிஸ்துமஸ் ஆனா சாப்பிட்றாங்கன்னு சொன்னா அது என்ன காரணம் கேட்டா ஒரு புரிதல் இல்லாத ஒரு தன்மை தான்.
அவ்வளோதான்.
இயேசுநாதர் சொல்றாங்க, அது முக்கியமா அவங்களுடைய புனித நூலான பைபிள்ல சொல்றாங்க, கொலை செய்யாமல் இருப்பாயாக என்கிறது பழைய ஏற்பாடு.
ம். ஆ. ஆமா.
இரக்கம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள் என்கிறார் இயேசுநாதர்.
ம்.
இதோடு மட்டும் கிடையாது ஞானவேல், பௌத்த மதத்தை தோற்றுவித்த புத்தர் சொல்றாரு, மாமிசம் துர்நாற்றத்தை உடையது, அருவருக்கத்தக்கது, அறிவுக்கு கீழ்ப்பட்டவர்களே அத்தகைய உணவை உண்பார்கள் என்கிறாரு.
ஆ. ஆ. ம். ம். ஆ.
மகாவீரர் சொல்றாரு, அன்பு என்பது உயிரின் இயல்பு, ஆகவே எல்லா உயிர்களிடத்திலும் அன்பாக இருங்கள் என்று சொல்றாரு.
ஆ.
இதுல எந்த மதம் நீங்க புலால ஆதரிச்சுன்னு சொல்றீங்க ஞானவேல்? ஆஹ் அது அது ஒரு புரிதல் இல்லாத காரணம் தான்.
ஆ.
இப்ப சமய பெரியோர்களாக இருந்தவர்களும் இதை ஏற்கல.
ஆ.
இப்ப இப்ப ச சமயம் சொல்லுது, மதம் சொல்லுது, அந்த சமயத்திற்கும் அந்த மதத்திற்கும் பெரியோர்கள்லாம் இருந்திருப்பாங்க இல்லைங்களா?
ஆமா.
அவர்களும் இந்த புலால் உணவை ஏற்றுக்கொண்டார்களா என்றால் சமய பெரியோர்களாக இருந்தவர்களும் இந்த புலால் உணவை ஏற்றுக்கொள்ளவில்லை.
ம். ம்.
ஜீவகாருண்யம் உள்ளவர்களிடம் தெய்வங்களும் பணிந்து நிற்கும் என்கிறார் ஆதி சங்கரர்.
ஆ. ஆ.
இல்லறத்தாருடைய கடமைகளாவன உயிர்களிடம் அன்பு செலுத்துவதுதான் என்கிறார் ராமகிருஷ்ண பரமஹம்சர்.
ம். ஆ.
பிற உயிர்களுக்கு தீங்கு செய்பவர்கள் முதலில் தம் உயிர்களுக்கே தீங்கு செய்கிறார் என்கிறார் ரமண மகரிஷி.
ஆ.
புலையும் கொலையும் களவும் தவிரென்று கொன்றை வேந்தனில் நம் பாட்டி இந்த புலைக்கு தான் முதலிடம் தருகிறார்.
ஆ.
சரிங்களா? இப்படி எந்த மதமும் எந்த சமயமும் புலாலை ஆதரிக்கவே இல்லை. அப்படி என்றால் அது எவ்வளவு பெரிய ஆபத்தை, எவ்வளவு பெரிய பேராபத்தை நமக்கு தரும் என்பதை நாம வந்து சிந்திக்கணும்.
ஓ! சரி புகழேந்தி, இந்த இடத்துல எனக்கு ஒரு சந்தேகம் வருது.
ஆமா. ம்
சிலர் தங்கள் ம மதத்தையும் நம்பல, சமயத்தையும் நம்பல, கடவுள் மீது நம்பிக்கை இல்ல.
ம் ம்
நான் நம்பிக்கை வைக்காத எதன் மீதும் நான் நம்பிக்கை வைக்க மாட்டேன்.
ம் அப்ப அவங்களும் அகால மரணம் அடைகிறாங்களா, அவங்க தப்பிக்கிறது என்ன வழின்னு கேட்குறாங்க.
அப்படி ஒரு வாதம் பண்ண. ஆ.
அதாவது ஞானவேல், இப்ப சமயத்தின் மீதும் மதத்தின் மீதும் அருளாளர்கள் மீதும் ஏன் கடவுளின் மீதும் நம்பிக்கை இல்லாமல் இருக்கின்ற நாத்திக மனிதர்கள் அவர்கள் அறத்தின் மீது நம்பிக்கை வைத்தாக வேண்டும்.
ம். ஆ. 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 ஆ.
அறத்தின் மீது அவன் நம்பிக்கை வைக்கவில்லை என்றால் அவன் மனிதனே கிடையாது.
ஆ.
சரிங்களா? அப்படியேப்பட்ட உலகத்தின் மிகப்பெரிய அறநூலான திருக்குறள் சொல்லுது, கொல்லான் புலாலை மறுத்தானை கைகூப்பி எல்லா உயிரும் தொழும் என்கிறது.
ஆ. ம். ஆமா.
கொல்லாமை நன்று கொலை தீது என்கிறது சிறுவஞ்ச மூலம்.
ம்.
கொல்லான் உடன்படான் கொள்வார் இனம் சேரான் என்கிறது ஏலாதி.
ம்.
உயிர்கள் ஓம்புமீன் ஊன் விழைந்து உண்ணன் மீன் என்கிறது வளையாபதி.
ஆ.
கொன்று நுகரும் கொடுமையை உள் நினைந்து அன்றே ஒழிய விடுவானேல் என்கிறது அறநெறிச்சாரம்.
ஆ.
ஊன் ஊன் துறமின் உயிர்கொலை நீங்குமின் என்கிறது சிலப்பதிகாரம்.
ஆ.
தன்னுயிர் தான் பரிந்து ஓம்புமாறு மண்ணுயிர் வைகளும் ஓம்பி என்கிறது சீவக சிந்தாமணி.
ஆ.
இவ்வுலகின் எவ்வுயிரும் எம் உயிரின் நேர் என்கிறது யசோதர காவியம்.
ஆ.
விலங்கிருக்கும் புள்ளிருக்கும் காடே புலன்கெட்ட புல்லறிவாளன் வயிறு என்கிறது நாலடியார்.
ஆ.
இப்படி உலகில் தோன்றிய எந்த அறநூலும் புலாலை ஆதரிக்கவே இல்லை.
ம்.
ஒரே ஒரு அறநூலாவது இந்த புலாலை ஆதரிச்சு பேசிச்சுன்னா நம்ம ஏத்துக்கலாமே, நம்ம சாப்பிடலாமே.
ஆமாங்க. கண்ணு.
இப்படி சமயமும் மதமும் மார்க்கமும் அறநூல்களும் அருளாளர்களும் யாருமே இந்த புலாலை ஏற்றுக்கொள்ளவில்லை.
ஆமா.
அந்த அளவுக்கு இது இதை வந்து இவ்வளோ வன்மையா கண்டிக்கிறாங்கன்னா நாம் இதுல இருக்க ஆபத்தை நல்லா தெளிவா தெரிஞ்சுக்கணும்.
ஆமா.
சரி, இவையெல்லாம் தாண்டி யார் சொல்வதையும் நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சில பேர் வந்து இருப்பாங்க பாத்தீங்களா?
ஆ. ஆமா.
யார் சொல்வதையும் நான் கேட்க மாட்டேன் என்று இருப்பவர்கள் அவர்களிடம் நாம் சொல்லிக் கொள்வது ஒண்ணுன்னா, அதுல ஒண்ணு மட்டும் நிச்சயம்.
ஆ.
இந்த அறநூலை எழுதியவர்களும் இந்த சமய மதத்தை தோற்றுவித்தவர்களும் இறைவனால் வருவிக்கப்பட்டவர்களும் கடவுளுடைய அருளை பெற்ற இவர்கள் அனைவர்களும் மூடர்களாக இருக்க வேண்டும்.
ஆ. ஆ. ஆ.
யார் சொல்வதையும் நான் கேட்க மாட்டேன், நான் சாப்பிடுவேன்னு சொல்றாங்க பாரு, அவங்க அறிவாளியாக இருக்கணும். ஆனா நிச்சயம் யார் அறிவாளி யார் மூடர் என்பது நமக்கு நல்லா தெளிவா தெரியும்.
ஆ.
சரியா?
ஆமா.
சில பேர் அதையும் சொல்றாங்க, எதை சொன்னாலும் சரி நான் பிற உயிர்களை கொலை செய்து சாப்பிடுவதை நிறுத்த மாட்டேன்.
ஆ.
இந்த அறநூல் என்ன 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 பண்ணிடும், இந்த அருளாளர்கள் என்ன என்ன பண்ணிடுவாங்க, இந்த சமய மதம் என்ன என்ன பண்ணிடும்னு கேட்டா, நீ சாப்பிடும்போது புலால் உணவை சாப்பிடும்போது இந்த அறநூல்கள் எச்சரிக்கை செய்யுமே தவிர ஒரு நாளும் நீ சாப்பிட்ற தட்டுல வந்து உன் கையை பிடிக்காது.
ஆமா. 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 கண்டிப்பா எப்படி
சரிங்களா? இதையெல்லாம் தாண்டி
ம்.
வந்து நமக்கு அகால மரணம் ஏற்படக்கூடாதுன்னா உலக பொதுமறையை தந்த நம் தமிழ் பிதாமகன் திருவள்ளுவ பெருந்தகையை சொல்வதை கேட்டால் இந்த அகால மரணத்தை நாம் தடுத்து கொள்ளலாம்.
ஆ. ம். ஆ.
இப்ப இதையெல்லாம் சொல்லி நம் வள்ளல் பெருமானை பத்தி நம்ம இந்த இடத்துல சொல்லவே இல்லை. அவரை பத்தி சொல்லணும்னு ஆரம்பிச்சா நம்மளால் சொல்லியும் முடிக்க முடியாது.
ஆமா. ஆமா. கண்டிப்பா.
சரிங்களா?
ஆ.
அதனால் அகால மரணம் நமக்கு ஏற்படக்கூடாது என்று விரும்புபவர்கள் உயிர்மை நேயத்துடன் ஆன்ம நேய ஒருமைப்பாட்டுடன் சாத்வீக உணவை உட்கொண்டு தங்கள் ஆயுளை விருத்தி செய்ய கொள்ள வேண்டும் என்பது அருளாளர்களுடைய மிகப்பெரிய விருப்பம், அறநூல்களுடைய மிகப்பெரிய விருப்பம்.
ம்.
அப்படி நாம் செய்ய தவறினால் நமக்கு மிகப்பெரிய ஆபத்து வரும். ஆனா சில பேர் கேட்பாங்க, ஞானவேல், மாமிசம் சாப்பிட்டு கொண்டு இருப்பவர்களும் கடைசி வரை வயதான காலம் வரைக்கும் மாமிசம் சாப்பிட்டுட்டு இறந்து போறாங்களே, இதுல எங்க அகால மரணம் வந்து வருது, நம்ம கண்ணால பார்க்கணும் இல்லைன்னு கேட்கறாங்க.
ஆ. ஆமா. ஆமா. கண்டிப்பா. ஆமா.
இது வந்து ஒரு நியாயமான கேள்விதான். இது எனக்கு இப்பவே தோன்றதுனால நான் சொல்றேன்.
கண்டிப்பா. சரிங்க.
பொதுவா வந்து இப்ப இப்ப நான் இருக்கேன்னு வச்சுக்கேன், இப்ப நீங்களும் இருக்கீங்க.
ஆ. ஆமா.
நமக்கு வந்து அரிதற்கு அரிதான மிகப்பெரிய மானிட தேகத்தை இயற்கை கொடுத்து, நமக்கு ஒரு வீடு கொடுத்து, ஒரு விவசாய பூமியை கொடுத்து, நம்மை பள்ளி கல்லூரிலாம் போய் கல்வி கற்க வச்சு நம்மளை இயற்கை இந்த அளவுக்கு ஒரு அழகு பார்க்குதுன்னு வச்சுக்கோங்க.
ஆமா. ஆமா.
இப்படி இருக்கும்பொழுது இயற்கை எதுவுமே இப்போ நாம் வந்து செஞ்சு வாங்கலை, எல்லாருமே கொடையாக இந்த இயற்கை வழங்கியது தான்.
ஆ.
இப்போ நான் ஒரு நாளைக்கு நூறு பசுமாட்டை கொலை செய்கிறேன்னு வச்சுக்கேன், ஆயிரம் ஆட்டை வெட்டுறேன்னு வச்சுக்க, ஒரு பத்தாயிரம் பன்னியை நான் கொலை சொல்ல கொலை பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க.
ஆ. ம்.
இப்போ நான் அதை கொலை பண்ணி கொலை பண்ணி மாமிச கடைகள் போட்டு நான் விருத்தி பண்ணிக்கிட்டு வரும்போது எனக்கு கொடுக்கப்பட்ட எனது வீடும் எனது விவசாய பூமியும் எனது கல்வியும் எனக்கு பறிக்கப்படுமான்னு கேட்டால் பறிக்கப்படாது.
ம். பறிக்கப்படாது.
ஏனென்றால் அவையெல்லாம் என்னுடைய புண்ணிய பலத்தால் விளைந்தது.
ஆமாம்.
அந்த புண்ணிய பலத்தை நான் அனுபவிக்கணும். அந்த புண்ணிய பலம் எப்பொழுது சூழியத்திற்கு வருகிறதோ இந்த வேலையை செய்து கொண்டிருக்கின்ற நான் அடுத்த கணம் இந்த பூமியில் இருக்க முடியாது.
ஆமாம். ஆ. ஆ.
சரிங்களா? இப்போ ஒரு டூ வீலருக்கு ஒரு ஐம்பது ரூபாய்க்கு பெட்ரோல் போகிறோன்னா ஒரு அஞ்சு கிலோமீட்டர் போவோம்.
ஆமாம்.
அதுவே ஆயிரம் ரூபாய்க்கு போட்டோம்னா அது பல கிலோமீட்டர் போவோம்.
ஆமாம்.
அப்படி தனது ஆன்மாவில் புண்ணிய பலத்தை சேர்த்து கொண்டவர்கள் அந்த புண்ணிய பலம் கரைகின்ற வரை அவர்கள் எந்த பாவ செய்களை செய்தாலும் அது தன்னுடைய வேலையை காட்டாது. அதே மாதிரி தான் இப்போ ஒரு வண்டியில் எண்ணெய் போட்டுக்கிட்டு நம்ம ஒரு கோயிலுக்கு போகிறோம்னா அந்த வண்டி போகும்.
ஓ!
அதுவே டாஸ்மாக்கு போனாலும் போவோம். டாஸ்மாக்கு போகிறான்னு அந்த வண்டி நின்றுடுமா?
கண்டிப்பாக நிற்காது.
மாமிச கடைக்கு போனாலும் போவோம்.
ஆமாம்.
ஆ இப்போ எங்கே போனாலும் அந்த வண்டி போகும். அதே மாரி தன்னுடைய ஆன்மாவில் புண்ணிய பலத்தை சேர்த்து கொண்டிருக்கின்ற மனிதர்கள் பாவ செய்களை செய்யும் பொழுது அது தன்னுடைய வேலையை காட்டுவது கிடையாது.
ஆமாம்.
ஆனால் தன்னுடைய புண்ணிய பலம் எத்தனை சதவீதம் நமக்கு இருக்கிறது என்பதை நம்மால் அறிய முடியாது.
அ.
அப்படி சூழியத்திற்கு வரும்போதுதான் இந்த அகால மரணம் நேரிடுகிறது.
ஓ!
அதனால் அகால மரணம் வேண்டாம், நமக்கு ஏற்படக்கூடாது என்று விரும்புபவர்கள் சத்தியமாக புலால் உணவை தவிர்த்து சாத்வீக உணவை உட்கொண்டு தங்கள் ஆயுளை விருத்தி செய்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.
ம்.
இந்த செய்தியை பார்த்து மகிழ்ந்த நமது ஆன்மநேய உறவுகள் அனைவருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா விரதம் குவலயமெல்லாம் ஓங்குக.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா விரதம் குவலயமெல்லாம் ஓங்குக.